Hello guys, welcome to Vijay Travel Vlogs. நான் தான் உங்கள் விஜய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? செம்மையாக இருப்பீங்க நம்புகிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா வந்திருக்கிற இடம் ஒரு செம்மையான ஒரு ஹைக்கிங் ஸ்பாட். இதோட பேர் என்னென்னா குதிரமுக். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கிற சாம்சி வில்லேஜ்லேருந்து இந்த ஹைக் ஸ்டார்ட் ஆகும். மொத்தமான டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து நம்ம ஜீப்பில் போய் என்ட்ரி ஸ்பாட்டுக்கு போய் அங்கேருந்து தான் நம்ம ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். மான்சூன் ஹைக்கு சும்மா பசங்களோட செம்ம ஜாலியாக ஃபன்னாக இருக்க போகுதுன்னு நினச்சி தான் வந்திருக்கோம். ஆனால் இங்கே ரியாலிட்டி என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியாது. கழட்டி விட்டு போயிடுவானுங்க, நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணிவிட்டு இங்கே போக போகிறோன்னு தெரியல. ஸோ ஓகே, இப்போது நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு நான் சின்ன டிப்ஸ் மட்டும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஒன் டேக்கு தேவையானது என்னென்னா ஒரு டென் லிட்டர் பேக் பேக், ஒரு வாட்டர் பாட்டில், உங்களுக்கு லஞ்சு, அதுக்கப்புறம் சானிடைசர், அப்புறம் சன் கிளாஸஸ், சன்ஸ்க்ரீமு, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயம் கேரி பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஷூ இருந்தால் இன்னும் பெட்டராகவே இருக்கும். ஸோ இது மட்டும் இருந்தாலே ஹைக் பண்ணிட முடியுமா கேட்டால் கிடையாது. உங்களோட வில் பவரும் வேணும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி போனீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
எதுக்கு இங்க நிக்கிறோம்னு தெரியல.
கைஸ், இங்கே தான் நாங்கள் புக்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ புக்கிங்கில் ப்ரூஃப்லாம் கேட்டிருக்காங்க. So we are waiting to have them proof.
அது எதுவுமே இல்லை, நம்ம இங்கெல்லாம் புக்கிங்கே பண்ணல. நம்ம let's go tours and travels மூலியமாக தான் புக் பண்ணோம்.
நம்ம ஆன்லைன்லயே பண்ணிட்டோம்.
ஸோ இது வந்து ஜெராக்ஸ் கடை. நம்ம இப்போ ஜெராக்ஸ் எடுத்துன்னு இருக்கோம். வண்டி.
ஏன்னா நம்ம ஆளு வீடியோ கிட்ட வந்துட்டாலே எதனா கண்டென்ட் பேசுவான்.
ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கிற அந்த ஜீப் சஃபாரியை முடிச்சுட்டு, அது ஆக்சுவலாக ஜீப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன யானை பின்னாடி வந்து எங்களை பத்து பேரையும் அப்படியே நிற்க விட்டாங்க. ஸோ அதில் அந்த வில்லேஜ் மேலே ஏறி பெண்டுலாம் அடித்து போகும்போது ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ தான் நம்ம என்ட்ரி பாயிண்ட்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, என்ட்ரி பாயிண்ட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு முன்னாடி தான் இருக்குது அந்த என்ட்ரி பாயிண்ட். ஸோ அங்கே போயிட்டு எங்களோட நேம், எங்களோட ப்ரூஃப் எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஹைக்கே பண்ணணும். இப்போயே வந்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. நம்ம ஆக்சுவலாக ரொம்ப லேட்டாகவே ரொம்ப லேட்டாக கிளம்பிட்டோம்னா காலையில் தான் வந்தேன்னு சொல்லியிருந்தேன். அந்த டயர்டில் எல்லாருமே கிளம்பல. ஸோ அந்த வியூ பாயிண்ட் இங்கிருந்தே அந்த மவுண்டன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக தெரியுது.
ஏன்டா உக்கால வலி ஒன்று எடுக்கிறதுக்காடா நான் வந்தேன். ஓ, இதான்டா என்ட்ரி போகிற இடம்.
ஓ, ட்ரையல்ஸ் பாம்பு பாய்ச்சா எல்லாருக்கும்.
சாப்பாடு தான் இருக்கு, சாப்பிட்றியா? சாப்பாடு சாப்பிடணும்னா
கையை மோந்து பார்க்குது, அதுதான் கையை மோந்து பார்க்கும், டக்குனு நக்கும். அதுதான்
சாப்பாடு கொடுக்கலாமா?
இலை தானே.
என்ட்ரி போட்டு முடிச்சாச்சு, ஹைக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் என்ட்ரி போகிற இடத்துல ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் ரொம்ப லேட்டாக கிளம்புறீங்க, அஞ்சு மணிக்குள்ளே இங்கே இல்லைன்னா உங்களுக்கு ஃபைன் போட்டிருக்கோம், சீக்கிரமாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன காத்திருக்குன்னு போக போக பார்ப்போம்.
போங்கப்பா, தண்ணியில கால் வச்சா எதுவும் ஆகாது.
நாக்கு தள்ளுதே. இவன் என்ன பண்ணுறாங்க? தனியாக வீடியோ எடுக்கிறான் டோய். இது கொஞ்சம் சமதளமாக இருக்க வச்சு தான் நம்மளால் நடக்க முடியுது. ஆனால் என்ன ஆகுறது, ஒரே மாதிரி ஸ்லோப்பில் ஏறினா தள்ளிடுது. பண்ண பாவம் அப்படி.
மிகப்பெரிய மிருகம் என்ன துரத்திட்டு வருது, கரடி.
யார் விக்கி தோத்துறானா? அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். பேசிக்கினே இருப்பான் அவன் பாட்டுன்னு. ஆம்பளைக்கிட்டே அரை மணி நேரம் பேசுகிறானே, பொம்பளைங்களாம் மாட்டான் என்ன ஆகுறது? கொஞ்சம் கொழுக்கு முழுக்கிட்டு இருந்தால் எக்ஸ்ட்ரா பேசுகிறான் அவரை. ராஸ்கோல், டேஞ்சரஸ் பிள்ளோ. ஆமாம், நம்ம அங்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆஹா,
உனக்கு அப்படியே பேக் கேமரா வருமா?
மாற்றலாம். ஏ, அவன் குரல் கேட்குதுப்பா. அரைக்குறை இங்கிலீஷில் நாய் ஏதோ பேசினே வருது.
காய்ஸ் கரடி வருது காய்ஸ்.
கரடி வருது, ஓடிடுவோம்.
கொஞ்சம் வேகமாக இருங்க, இல்லை கரடி நம்ம காலை பிடிச்சிடும்.
காலை பிடிச்சாலும் சரி, கழுத்தை பிடிச்சாலும் சரி, ஓடிடுவோம். ஆஹா, அழகா இருக்கே இந்த இடம். ஏடா லெஃப்ட் ஒன்று போகுது, ரைட் ஒன்று போகுது. இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தா சூப்பராக இருக்கும்.
ஒன்றும் இல்லை, பிரச்சனை எடுக்கலாம்.
யாருமே ஹைக் பண்ணும்போது இந்த விஷயத்த பண்ண மாட்டாங்க, இப்படி மிச்சர் தின்ன மாட்டாங்க.
நாங்க சாப்பிடுவோம்.
அதே ஒரு நாய் கேட்குது,
எல்லாரும் துண்டுறீங்களே, ஒரு மரியாதைக்காவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டீங்களாடா?
கூச்சமே இல்லை. ஒருத்தன் சப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். எங்கே போய் முடிய போதோ. ஒரு ஒரு டப்பா தான் வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நடக்கிறோம். ரெண்டரை கிலோமீட்டர் கூட தாண்டி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எப்போ போய் சார் போகிறோன்னு தெரியல. எங்களுக்கு முன்னாடி ஒரு கேங்கு போச்சு.
No comments.
எங்கே போய் எங்கே போனானுங்க என்ன ஆனானுங்கன்னு ஒன்றும் தெரியல.
Simply waste.
எங்கே பார்த்தா
இந்த ஹைக்கில் நான் நினச்ச மாதிரி சில விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பசங்க வழக்கம் போல் என்னை கட்டி விட்டு முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டானுங்க. நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குடிக்கிற தண்ணி நிறைய இடத்துல கிடைக்கிது. போகிற வழியெல்லாம் நீங்கள் பாட்டில் ஃபில் பண்ணிவிட்டு போகலாம் மழை பெய்கிறதுனால. இதே மற்ற ஹைக்கில் இதே நான் பருவதமலை போயிருக்கேன், அகஸ்தியர் மலை போயிருக்கேன், அங்கெல்லாம் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம எடுத்துகிட்டு போகிற தண்ணி தான் கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
தயவு செஞ்சு சில விஷயத்த பண்ணாதீங்க. இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் கூட சேர்க்காதீங்க. தல்காணி போடுது இங்கே வந்து பின்னாடி இருக்கிறவனுக்கு நல்லா வந்தவனே சிக்னல் கொடுக்குது, தல்காணி கொடுங்க அப்படின்ட்டு.
தலைவலிக்கு
பூஸ்டான் செருப்பு கட்டி அடிக்கிற நாயை.
தப்படா மாரி.
கொஞ்சம் ஏறுடானா நாக்கு தள்ளுது.
என்னது
கேட்டா அதுக்கு ஒரு நியாயம் எதுவும் சொல்கிறேன் இருங்க.
அவனுங்க பண்றதெல்லாம் கேட்க
நமக்கெல்லாம் ஒரு முட்டாய் சாப்பிட்டாலே கிருகிருன்னு ஆயிடுது.
யாரு
என்ன சொல்கிறேன்? என்னடானா ரிட்டன்ஸ் இருக்கட்டும்டி, தேவைப்படும் இங்கே இருந்தாலும்.
போதும்டா, ஆஃப் பண்றாத.
ஆஹா, நான் காண்ற காட்சி கனவா இல்லை நனவா? ஏழு ஆட்டா ஏழு கிலோமீட்டரா? இன்னும் ஏழு கிலோமீட்டர் இருக்கா? வாவ், சூப்பரா இருக்கு.
ஏய், அப்ப ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்திருக்கோமா?
ஆமாடா நாயே,
மூணு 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 வந்திருக்கோம். ஆ, ஏழு கிலோமீட்டர் சொன்னாங்க.
பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
இதுதான் பீக், அந்த பீக் தான் போறோம் இப்போ.
மிரட்டலா இருக்கு.
மேரா நாய்
இவன் இது தெரிஞ்ச அரைகுறை இந்திய வச்சு இவன் படுற படுத்துகிற பாடு இருக்கு. ஆஹா, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்கே பார்த்தீங்களா? ஸோ அதுதான் குதிரமுக்கு கைஸ். ஸோ அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். இன்னும் சிக்ஸ் கிலோமீட்டர் இருக்குது. இப்போ தான் பாதி தூரம் வந்திருக்கோம். ஆனால் ஃபுல் எனர்ஜியும் போயிடுச்சு
சொல்லிட்டான்ல, தப்பு நடந்துச்சு மாமி, எப்படா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி. நாங்கள் சொன்னோம்ல, கேங் கொஞ்சம் முன்னாடி போச்சு, நாங்கள் அவங்கள விட்டுட்டோம். இப்போ என்னாச்சுன்னா, ஒரு இடத்துல கைடு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அஞ்சு மணி வரையும் தான் கீழே அலௌடு, நீங்கள் உங்களை பாதி தூரத்தில் திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. அதனால் நானும் தினா மட்டும் கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
கைஸ். சில்லாங்க. அங்கே பாருங்க, அதான் குதிரையோடைய மூக்கு.
அவனுங்க குரல் கேட்குது. அந்த குதிரையோட மூக்கில் மூக்கு போடாமல் வரமாட்டோம்.
இன்னும் நான் பண்ண மாட்டேன், விஜய் மட்டும் பண்ணுவார் guys. Sir I'm good boy
பார்க்கலாம் கைஸ், வீடியோட வீடியோன்னு ஒருத்தர் சொல்லுவார், இப்போ பார்க்கலாம். தெரியல ரீச் ஆகுமா Failure ஆக போதான் தெரியல.
guys. Support பண்ணுங்கள் எங்களுக்கு. ஸோ இன்னும் ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் குதிரமுக்கு ரீச் ஆனால் தான் நாங்கள் ரிட்டன் சீக்கிரமாக குயிக்காக
நேரம் பன்னெண்டு இருபது.
ஈவினிங்குள்ளே ரிட்டன் திரும்ப முடியும். இல்லைனா we will be stuck in this forest and bloody government searching for our body.
Tamil Tamil தமிழில் தமிழில் பிளித்தி மாதிரி பேசாத, தமிழே பேசுங்க.
Yes yes. So கொஞ்சம் ஆக்ரோஷப்பட்ட அதனால் சாரி.
கொஞ்சம் அப்படிதான், ஒரு பதவியில் இருக்கார் அப்படிதான் பேசுவார்.
நான் தமிழில் கதைக்கையில் உங்களுக்கு புரிஞ்சா என் உயிர் முறிஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
அதனால் அவனை வீடியோ எடுக்க சொன்னால் எடுக்க மாட்டான். செல்ஃபியில் தான் அந்த வீடியோ கொண்டு போய் ஆகணும் போல்.
ஆமாங்க
தூரல் வேற போடுது, சாரல் அடிக்குது, தக்கச்சிக்கு தக்கச்சின்னு போய் தான் ஆகணும்.
கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா லீச்சஸ்லாம் அதிகமாகிடுச்சு.
ஆமாம், காலில் என்ன ஏறி இருக்குன்னு தெரியல, ஈரமாயிருச்சு, தண்ணியில் விட்டேன் காலை.
என் உடம்புல இவ்வளோ பெரிய லீச்சஸ் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எம்எல் ஆஃப் பிளட்டை வந்து சக் பண்ணிடுச்சு
போலோ போலோ
கைஸ். ஸோ அதே நான் அங்கே ரிமூவ் பண்ணிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
டைம் எடுத்துச்சு.
ஆல்சோ அங்கே ஒரு சின்ன அணில் கடிபட்டு இருந்தேன். அந்த அணில் நாங்கள் காப்பாற்றிட்டு அதுக்கு இலை வச்சு அருக்கம்புல் ஜூஸ் மாதிரி பூஞ்சி கட்டி வச்சுட்டு வந்திருக்கோம்.
அதை காப்பாற்று ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண போனால்
ஸோ திரும்ப போகும்போது அந்த அணில் நாங்கள் பார்ப்போம், ஆயிடுச்சுன்னா பார்ப்போம்.
இந்த மாதிரி பல ஓலுகள் பல விஷயங்களை நீங்கள் கேட்பீங்க. வீடியோவில் கண்டினியூஸ் ஸ்டேட்யூனாக இருங்க.
ஆமாம். So stay tuned until then. This Vijay and Deena. Bye guys. இந்த கொடி, இந்த பூ, இந்த கல், இது எல்லாமே எங்க காட்டுடைய வளம், அது எங்க வீட்டுடைய நிலம்.
ஐயோ ரோல் ஆகுது, வெறி பிடிச்சிருச்சே. ஒன்றும் இல்லை, எஃபெக்ட் அப்படி இருந்ததா அதான் கொஞ்சம் அப்படி ஆகிட்டான்.
மாமா ரிட்டர்ன் நீ வந்துட்ட விஜய், அவங்க இங்கே தானே பார்த்தோம்.
ஆனால் அவனுக்கு காணோம் பார்த்தியா. வரும்போது ஒரு பலா மரத்தை பார்த்தா அதான் வெறி ஆகிட்டோம். போகும்போது அதை எப்படியா தூக்கிடணும்.
கைஸ், இங்கே பாருங்க,
ஆஃப்டர் கங்குவா எஃபெக்ட்.
நம்ம கங்குவாவுடைய எஃபெக்ட் தான் கைஸ்.
ஐயோ
ஆனால் மலை, மேகம், காடு, மரம்,
என்னடா குறிஞ்சி மலை
மண்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லி.
இவ்வளோ தூரம் ஏறிட்டோன்னு பார்த்தா
ஆக்சுவலாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிற இந்த வியூ எங்களை போட்டு நாஸ்தி பண்ணிடுச்சுன்னு சொல்ல முடியும்.
போய் எடுக்கிறாங்க அப்புறம்
ஏன்னா மழை பெய்யுது, லேட்டாக போயிட்டுருக்கோம், ரீச் ஆகுமான்னு தெரியல, ஏகப்பட்ட விஷயம் மண்டையில் ஓடுது. இதில் இவன் வேற கூச்சமே இல்லை.
கூச்சமே இல்லை.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
எனக்கு தெரிஞ்சு இவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கழட்டி விட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்பயும் கொஞ்சம் வேக வேகமாக போய்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குது. ஏன்னா நிற்காமல் போயிட்டுருக்கோம், எங்கேயுமே நாங்கள் உட்காரல, நாங்கள் நடந்துக்கிட்டே இருக்கோம். லெவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ணுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு டுவெல் ஃபார்ட்டி அப்படி இருக்கும், போய்கிட்டே இருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம் ரெண்டு கிலோ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த தீனா இப்போ இல்லை, கழட்டி விட்டு ஓடிட்டான். ஏன்னா இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போகலன்னா உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியாது அப்படின்னாங்க. விஜய் நான் போய்கிட்டே இருக்கேன், ஆன் the வேல ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஓடினவன் தான் கைஸ். இதை நான் முடிச்சேனா இல்லையான்ட்டு நான் எப்படி சொல்லுவேன்? ஆக்சுவலாக இந்த மிஷினில் நம்ம தோத்துட்டோம்.
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எஸ், நம்மளால் குதிரமுக் ஹைக்கை பண்ண முடியல, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பட் வருத்தத்தையே நான் பார்த்துட்டு இருந்தால் இந்த ப்ரெசண்ட்டை நான் விட்டுருவேன். ஸோ அதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் தூக்கி தூரம் வச்சுட்டு நான் போயிட்டு இந்த ப்ரெசண்ட்டை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம நினச்ச மாதிரியே எல்லாமே நடந்துட்டால் அதில் என்ன சுவாரஸ்யமாக இருக்குது? இருக்கிற விஷயத்த கொஞ்சம் நம்ம ஏற்றுக்கவும் பழகிக்கணும். ஸோ நான் இதை பழகிக்கிட்டேன். இன்றைக்கி இந்த ஹைக் எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துச்சு. ஸோ கோ வித் the ஃப்ளோவை இங்கே நான் பார்க்குறேன்.
இதுக்கே செம்ம டயர்டாக இருக்குது. நாளைக்கு நேத்ராவதி எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ ஆக்சுவலாக கைஸ் இன்னொரு ஹைக்குமே இருக்குது, அது நாளைக்கு கண்டினியூ ஆகும். இதுதான் நேத்ராவதி. ஸோ எப்படி பாடி ஹெல்த் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நாளைக்கு ஹைக் பண்ணுவோமா இல்லையானே தெரிய போகுது. பார்ப்போம். இறங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ யாருமே கிடையாது என் கூட. என்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாமே இங்கே தான் என் கூட தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. இறங்கும் போது நான் கொஞ்சம் ஸ்பீடாக இறங்கிட்டேன். இறங்கும் போது இதை ஏறும் போது நீ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? புரியுது, எனக்குமே அது புரியுது. ஸோ இறங்கும் போது அந்த ரிதமில் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக இதுதான் என்னோடய யூடியூப்பில் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. ஆனால் ஃபஸ்ட்டு ஹைக்கான் கடை கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் நிறைய ஹைக் பண்ணியிருக்கேன், இன்னும் நிறைய ஹைக் பண்ண போகிறேன். இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், விஜே ட்ராவல் வ்ளாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என் கூட வாங்க, தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். அன்டில் then, இது Vijay travel vlogs. Thank you.